இந்த வேப்ப இலைகளெல்லாம் வச்சு ஒரு உரம் செய்ய போகிறோம். அது இலை மக்கு உரம். இலை மக்கு உரம் வந்து நம்மக்கிட்ட நிறைய இலை கிடச்சிச்சின்னா அதை நம்ம உரமாக மாற்றி பயன்படுத்திக்கலாம். எங்கள் வீட்டுக்கு முன்னால் வேப்ப மரம் இருக்கிறதுனால மாடியில் தினமும் வேப்ப இலைங்க கொட்டிக்கிட்டே இருக்கும். இலை உதிர் காலத்தில் மட்டும்தான் கொட்டும். அதெல்லாம் அப்பப்போ போய் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு உரமாக நம்ம தயாரிக்கலாம். முதல்ல ஒரு கண்டெய்னரில் என்ன பண்ணணும், அடியில் மண்ணை போட்டுக்கிட்டு மேலே கொஞ்சம் இலை போடணும். அந்த இலையெல்லாம் மூடுற மாதிரி கொஞ்சம் மண்ணை போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இலை போடணும். அப்புறம் அதை மூடுற மாதிரி மண்ணை போடணும். இப்படியே மாற்றி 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 போட்டு நம்ம கடைசியாக நம்ம மண்ணை போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து வைக்கணும். வச்சிட்டோம்னா ஒரு 2-3 மாதத்துல அந்த இலையெல்லாம் மக்கி மண்ணோட மண்ணை நல்ல ஒரு இலை மக்கு உரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதெல்லாம் செடிங்களுக்கு போட்டால் சூப்பராக செடி வளரும். இந்த வேப்ப இலைன்றதுனால இன்னும் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தியோட செடிங்கள்லாம் நல்லா வளரும். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். கடைசி காலத்தில் ஒரு வல்லரசு எழும்பானும், அவன் இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவானோ, ஒரு சிலையை செஞ்சு அதை பேசும்படியாகவும் அதை பார்க்கும்படியாகவும் அதை வணங்காத யாவரையும் அதுவே கொலை செய்யும்படியாகவும் ஒரு பெரிய சிலையை செஞ்சு அதை எல்லாரும் வணங்கும்படி செய்ய போகிறோம். அதனுடைய முத்திரை, அதனுடைய நாமம், அதனுடைய லக்கம், இது எல்லாத்தையும் மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று மக்கள் தங்க உடம்புல போட்டுக்கணும்னு சொல்லிட்டு அவன் கட்டாயப்படுத்துவான். அதை ஒரு சிப்பாக ரெடி பண்ணி எல்லாரும் கம்பல்சரியாக இதை போட்டு தான் ஆகணுன்ட்டு கட்டாயப்படுத்துவான். அது போடாதவங்க எங்கேயும் போய் எதையும் வாங்க முடியாது. அதாச்சும் பூமியில் வாழறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாத மாதிரி பண்ணிடுவான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரப்போகுது. அப்போது இந்த முத்திரையை அவன் அந்த சிப்பையோ அவனுடைய அந்த முத்திரையோ நம்ம போட்டோம்னா நரகத்தில் நம்ம தள்ளப்படுவோம். அது வந்து சாத்தானுடைய முத்திரை. சாத்தானுக்கு வந்து கடைசியாக ஒரு 7 வருஷம் அவனுக்கு வந்து இந்த பூமியில அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த உலகத்தை ஆளுகை செய்வதற்காக. ஏன்னா ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கடைசி ஆசை என்னன்னு சொல்லி கேட்டு அதை நிறைவேற்றுவாங்க. அந்த நிறைவேற்றுற சட்டம் ஒன்று இருக்குது. அதே போல் சாத்தானுடைய டைம் முடிஞ்சிச்சு. அவனை அக்கினி கடலில் தேவன் தள்ள போகிறாரு. இப்போ அவனுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டால், அவன் வந்து இந்த பூமியை, இந்த உலகத்தை ஆட்சி செய்யணும். அது அவனுடைய விருப்பமாக இருக்குது. சரின்ட்டு அவனுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தேவன் அனுமதி கொடுத்துட்டாரு. அந்த அனுமதியை கொடுத்த உடனே அவன் தேவனையே தூஷிக்கிறானான். தேவனையே தூஷித்து பரலோகத்தில் இருக்கிற எல்லாரையும் தூஷிச்சு அவன் அந்த கடைசி அவனுக்கு கொடுத்த அந்த சான்ஸை எப்படிலாம் பயன்படுத்த முடியுமோ அப்படிலாம் பயன்படுத்தி தேவனை நம்புகிறவங்கள, விசுவாசிங்க, பரிசுத்தவான்கள் எல்லாரையும் பயங்கரமாக கொடுமைப்படுத்துவான். அவனுடைய முத்திரையை பெறும்படிக்கு எல்லாரையும் ரொம்ப கம்பல் பண்ணுவான். இதை அறியாதவங்கெல்லாம், அதாச்சும் ஜீவ புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல யார் பேர்லாம் இல்லையோ அவங்கெல்லாம் அவனுடைய பேச்சு கேட்டு அந்த முத்திரையை தரித்து கொள்வாங்கன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. இந்த காரியங்களெல்லாம் வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நான் அதை உங்களுக்காக வாசிக்கிறேன். அன்றியும் அது மனுஷனுக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து, மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி, பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும், மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும், மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும், அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தின் லக்கத்தையாவது அது நாமத்தையாவது அதன் நாமத்தின் லக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்தது. டெக்னாலஜி வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் ரோபோட்டுங்களெல்லாம் இப்போ மனுஷங்களை மாதிரியே உருவாக்குறாங்க. மனுஷங்க எப்படி இருக்காங்களோ, எப்படி பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, செயல்படுறாங்க, எல்லாத்தையும் அப்படியே தத்ரூபமாக மனுஷனை மாதிரியே ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி அவங்க செய்கிறாங்க. இப்போது இப்படிப்பட்ட டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் சாத்தான் இப்படி ஒரு சொரூபத்தை செய்ய போகிறான். செஞ்சுட்டு அதை யாரெல்லாம் வணங்கலையோ அவங்களெல்லாம் அதுவே கொல்லும்படிக்கு அதுக்கு சத்துவம் கொடுக்க போகிறான். தேவன் எப்படி மனுஷனை சிருஷ்டித்து அவனுக்கு உயிர் கொடுத்து பூமியில வாழ வச்சிருக்காரு, அது மாதிரி அந்த ஒரு பவர் அது டூப்ளிகேட்டாக அவன் பண்ணுறான். அந்த முத்திரையை தரித்து கொள்றவங்க, அதை வணங்குறவங்க இவங்கெல்லாம் நரகத்துல தள்ளப்படுவாங்கன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி தான் உயிர் வாழறது? அதை குறித்து வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரத்துல, மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினியாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரகமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதருக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது.
முத்திரையே போட்டால் நம்ம ஆத்துமா நரகத்தில் தள்ளப்படும்னு போட்டிருக்கு. முத்திரையே போடலைன்னா பூமியில் நம்ம வாழ முடியாது, நம்மளை கொலை செஞ்சிருவாங்கன்னு எழுதியிருக்கு. அப்போ எப்படி தான் இதை சமாளிக்கிறது? இதுக்கு ஒரு வழி இருக்கு. இதே போல ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டில் நடந்திருக்கு. நேபுகாத்நேச்சார் ராஜ்யபாரம் பண்ணின காலத்துல அவர் வந்து பாபிலோன் ராஜா, பாபிலோன் தேசத்தை ஆளுகை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்துல அவர் வந்து ஒரு பெரிய சிலைய, அது பொண்ணுனால செய்யப்பட்ட சிலையை செஞ்சுட்டு அந்த பூமி, அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள்லாம் அதை வணங்கும்படிக்கு ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். இந்த சம்பவம்லாம் தானியேல் 3ஆம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு கதை மாதிரி இருக்கும். நான் இதெல்லாம் வாசிக்கிறேன், ஆனா இதெல்லாம் கதை இல்லை, உண்மையா நடந்தது. நான் அதுல எழுதப்பட்டிருக்கிறத அப்படியே வாசிக்கிறேன். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியிலே நிறுத்தினான். பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரரையும் நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரையும் நேபுகாத்நேச்சார் ராஜா நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி அழைத்தனுப்பினார். எல்லாரையும், அந்த தேசத்துல இருக்கிற எல்லாரையும், பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க எல்லாரையுமே அந்த சிலையுடைய பிரதிஷ்டைக்கு வர சொல்லி அழைப்பு கொடுக்குறாரு. அதே போல எல்லாரும் வராங்க. அப்பொழுது தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் நியாயாதிபதிகளும் பொக்கிஷக்காரரும் நீதி சாஸ்திரிகளும் விசாரிப்புக்காரரும் நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரும் ராஜாவாகி நேபுகாத்நேச்சார் நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேர்ந்து நேபுகாத்நேச்சார் நிறுத்தின சிலைக்கு எதிராக நின்றார்கள். எல்லாரும் வந்து அந்த சிலைக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அப்பொழுது கட்டியக்காரன் ஒருத்தன் வரான். வந்து என்ன சொல்றான்னா, கட்டியக்காரன் உரத்த சத்தமாய், சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமானார்களே, உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால், அதாவது இதனால் அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்றாரு. எக்காளம், நாகஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். அதாச்சும் இந்த மியூசிக்லாம் வாசிப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து எல்லாருமே அந்த சிலைக்கு முன்னாடி தலை குப்புற விழுந்து அதாச்சும் சாஷ்டாங்கமா அதை பணிந்து கொள்ளணும்னு ஒரு கட்டளையை ராஜா பிறப்பித்திருக்காரு. எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றான். அந்த சிலையை யாரெல்லாம் வணங்கலையோ அவங்களெல்லாம் அந்த நேரத்திலேயே அக்கினி சூளையில போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு கட்டளை கொடுக்குறாங்க ராஜா. ஆதலால் சகல ஜனங்களும் எக்காளம், நாகஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம் முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை கேட்ட உடனே சகல ஜனத்தாரும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொண்டார்கள். எல்லாருமே அதை அவங்க மியூசிக் போடும்போது எல்லாருமே அப்படி சாஷ்டாங்கமாக விழுந்துட்டாங்க அந்த சிலைக்கு முன்னாடி. ஆனா அந்த நேரத்துல அச்சமயத்தில் கல்தேயரில் சிலர் ராஜா சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றம் சாற்றி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை நோக்கி, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. எக்காளம், நாகஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தையும் கேட்கிற எந்த மனுஷனும் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்றும், எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் எரிகிற அக்கினிச் சூளையின் நடுவிலே போடப்பட வேண்டும் என்றும் ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டீரே. பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். அதாச்சும் இந்த மியூசிக்லாம் வாசிக்கும் போது எல்லாரும் தாழ விழுந்து பணியும் போது ஒரு 3 பேர் மட்டும் அதை அந்த சிலையை வணங்காம அப்படி நிற்கிறாங்க. இதை பார்த்த சில பேர் வந்து ராஜா கிட்ட போய் சொல்றாங்க. ராஜா அந்த நேரத்துல அந்த இடத்துல இல்லை. அவர் சொல்லிட்டு அரண்மனைக்குள்ள போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் நான் சொல்ற கட்டளை யாரும் மீற போறாங்கன்ற ஒரு தைரியத்துல அவரு எல்லாரும் வணங்கிடுவாங்கன்னு நினைச்சிட்டு உள்ள போயிடுறாரு. ஆனா 3 பேர் மட்டும், அதுவும் அந்த ராஜாங்கத்துல அதிகாரத்துல இருக்கிற 3 பேர், அவங்க மட்டும் வணங்கலையாம். இதை போய் இதை அவங்க மேல பொறாம கொண்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்க நல்லவங்களா இருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஐயோ அவங்க பாவம் அவங்க அக்கினி சூளையில போட்டுருவாங்களே அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த 3 பேர் மேல இவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்கலாம், இல்லை ஒரு பொறாம இருக்கலாம். இதை போய் ராஜா கிட்ட கலகம் மூட்டுறாங்க. இந்த மாதிரி 3 பேரும் சிலையை வணங்காம நிக்கிறாங்க, பணிந்து கொள்ளலைன்னு சொல்லி போய் சொல்லும் போது ராஜாக்கு பயங்கர கோபம் வருது. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் உக்கிரக கோபம் கொண்டு சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவும் அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவர்கள் அந்த புருஷரை ராஜாவின் சமூகத்தில் கொண்டு வந்து விட்டபோது 3 பேரும் வந்து ராஜா முன்னாடி நிக்கிறாங்க. அப்ப ராஜா சொல்றாரு, நேபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களையும் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும்போது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களே ஆகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். சரி, நீங்க வந்து இது மாதிரி சிலையை வணங்காம இருந்தது உண்மைதானா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், மறுபடியும் மியூசிக்லாம் போடுவாங்க, அப்போ நீங்கள் கீழே தாழ விழுந்து பணிந்து கொள்ளுங்க. இல்லைன்னா அந்த நேரமே உங்களை அக்கினி சூளையில நான் போட்டுருவேன். என் கைக்கு உங்களை எந்த தேவன் வந்து தப்பி வைக்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ உடனே இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொல்றாங்கன்னா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அதிக அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். பாத்தீங்களா எவ்வளவு தைரியமா ராஜா முன்னாடி பேசுறாங்க. அவங்க தேவன் மேல இருந்த அந்த விசுவாச நம்பிக்கை அப்படி அவங்கள பேச வச்சிருக்கு. தைரியமா அப்படி சொன்ன உடனே ராஜாக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோபம். முதல்ல வந்தது உக்கிரக கோபம், இப்போ வந்தது கடும் கோபமா. அப்போது நேபுகாத்நேச்சாருக்கு கடும் கோபம் உண்டு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாய் அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். சரிங்களா? உடனே ராஜாக்கு சரியான கோபம் வந்து அந்த எரிகிற அந்த அக்கினி சூளை 7 மடங்கா மாத்தி 7 மடங்கா அதிகரிக்க சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இராணுவத்திலே பலசாலிங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கள கட்டி தூக்கி போடுங்கன்ட்டு கட்டளையிட்டாரு. ராஜாவின் கட்டளை கடுமையா இருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்கினி ஜுவாலையானது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது.
அதாச்சும் அவங்கள கட்டி தூக்கிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களே அந்த அனல் தாங்க முடியாம அங்கேயே விழுந்து செத்து போயிட்டாங்களாம். அப்போ சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். தூக்கி போட்டாங்க, அவங்க உள்ள விழுந்துட்டாங்க. அவங்க உள்ள விழுந்துட்டாங்க, தூக்கிட்டு போனவங்க வெளியில இறந்துட்டாங்க அந்த சூடு தாங்காம. அப்பொழுது இப்போ என்னாச்சுன்னா, ராஜாவாகி நேபுகாத்நேச்சார் பார்த்துட்டு இருக்காரு என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடான்னு பார்த்தா, அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதி உத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். இப்போ 3 பேரை தூக்கி அக்கினியில கட்டப்பட்டவங்களா போட்டாங்க. அவங்க கை காலெல்லாம் கட்டி அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோடவே தூக்கி போட்டிருக்காங்க. ஆனா அவங்களாம் விடுதலையாகி அந்த அக்கினியில உலாவிட்டு இருக்காங்களாமா. ஒரு தோட்டத்துல உலாவுற மாதிரி அக்கினியில உலாவிட்டு இருக்காங்க. இதை வந்து நேபுகாத்நேச்சர் பாக்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியம் அவருக்கு. கூட்டு பக்கத்துல இருக்கிறவங்கிட்டலாம் சொல்றாரு, இங்க பாருங்க, 3 பேரை தானே போட்டோம், 4 பேர் உலாவிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல, நெருப்பு அவங்கள ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். உடனே அவர் வந்து சூளைக்கு வெளியில போய் நின்னுட்டு கூப்பிடுறாரு, இல்ல நீங்க 2 பேரும் 3 பேரும் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவங்களும் வெளியில வராங்க. அப்போ எல்லாரும் சுத்தி வந்து அவங்க கிட்ட வந்து வேடிக்கை பாக்குறாங்க. தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மனம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அவங்க எல்லாரும் கிட்டே வந்து பாக்குறாங்க. 3 பேருக்கும் ஒண்ணுமே அந்த அக்கினியில போட்ட ஒரு ஸ்மெல்லு கூட, அந்த நெருப்போட ஸ்மெல்லு கூட அவங்க மேல வரலையாம். அவங்க முடியும் கருகல, அவங்க சால்வை, அவங்க துணி எதுவுமே ஒண்ணுமே ஆகல. பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். பார்த்தீங்களா? அவங்க உறுதியா தேவனுக்காக வைராக்கியமா இருந்ததுனால தேவன் என்ன பண்ணாருன்னா தூதனை அனுப்பி அவங்கள காப்பாத்திருக்காருன்ட்டு ராஜாவே சொல்றாரு. ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். பார்த்தீங்களா? யாராச்சும் இந்த தேவனுக்கு விரோதமா பேசுனீங்கன்னா, தூஷண வார்த்தை இங்க சொன்னீங்கன்னா அவங்கள வெட்டியே போட்டுருவேன்னு சொல்லி ராஜா கட்டளையிடுறாரு. அப்புறமா பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். ஏற்கனவே அவங்க அந்த பதவியில தான் இருக்காங்க. இன்னும் மேல அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து அந்த ராஜாங்கத்துல அவங்களை உயர்த்தி வைக்கிறார். இப்போ இதுதான் வந்து இது வந்து கதை இல்லை, இது வந்து உண்மையாவே நடந்த ஒரு காரியம், வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இதே போலதான் கடைசி காலத்திலயும் நடக்க போகுது. அந்த அந்திகிறிஸ்துனுடைய ஆட்சி காலத்துல அந்த முத்திரையை போடும்படி, அந்த உருவாக்குன அந்த சிலையை வணங்கும்படி, அவனுடைய அந்த சிப்பை போட்டுக்கும்படி எல்லாரையும் கட்டாயப்படுத்துவான் இல்லையா? அப்போ அந்த சிப்பை போட்டால் நம்ம ஆத்ம நரகத்துல தள்ளப்படும்னு தெரிஞ்சவங்க அதை எதிர்த்து நிற்பாங்க. எதிர்த்து நின்றுட்டு அதை போடாம தேவனுக்காக ஒருவேளை மறிச்சாலும் அவங்க தேவனுடைய இரண்டாம் வருகை, அதாச்சும் இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த பூமிக்கு இரண்டாம் விசை வரப்போகிறாருன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ அவர் வரும்போது அவர் இந்த உலகத்தை 1000 வருஷம் ஆளுகை செய்வதற்காக ராஜாதி ராஜாவா வரப்போறாரு. அப்போ அந்த நேரத்துல அவர் வானத்துல இருந்து இறங்கி வரும்போது உயிரோட எழுந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் உயிரோட எழுந்துப்பாங்களாம். அந்த லிஸ்ட்ல இந்த முத்திரையை தரிக்காம தேவனுக்காக வைராக்கியமா இருந்து மறிச்சாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கூட உயிரோட வருவாங்கன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அது வந்து வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவினுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். பார்த்தீங்களா? தேவன் இந்த பூமியை ஆட்சி செய்யறதுக்கு இரண்டாம் விசை அவர் வரும்போது அப்போ மரிச்சவங்கன்னா எல்லாரும் கிடையாது. கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் எழுந்துப்பாங்களாம். எழுந்து அந்த லிஸ்ட்ல இவங்களும் முத்திரையை போடாம அந்த நேரத்துல வைராக்கியமா இருந்து மரிச்சாங்கல்ல, அவங்களும் உயிரோட எழுந்து அந்த கிறிஸ்துவினோட கூட 1000 வருஷம் அந்த பூமியை ஆளுகை செய்வாங்க. எப்படி சாத்ராக் மேஷாக் அக்கினியில வந்து மறுபடியும் வெளியில வந்து ராஜா அந்த தேசத்துல பதவி உயர்வு கொடுத்து உயர்த்தி வச்சாரோ, அதே போல அக்கினியில போடுறது வந்து ஒரு மரணம் மாதிரி. மரிச்சிருவோம், மரணம் நிச்சயம், ஆனாலும் உயிர் தெழுதலும் நிச்சயம். நம்ம தேவனுக்காக வைராக்கியமா இருக்கும்போது ஒருவேளை மரிச்சாலும் தேவன் நம்மளை உயிரோட கொண்டு வந்துருவாருன்றது ஆதாரம் தான் அந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல நாமளும் தேவனுக்காக வைராக்கியமா இருந்து இந்த வருகிற நாட்களை இதை மனசுல வச்சுக்கோங்க. இதே தேவனுக்காக நம்ம வைராக்கியமா இருக்கும்போது தேவன் நமக்காக எல்லாத்தையுமே செய்வார்.